Hi hello friends, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு டெம்பிள் விலாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த ரெட் கலர் பட்டன் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா ஸ்டார்டிங்லேயே காடு மேடுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க தானே பார்க்குறீங்க? இல்லைங்க மக்களே, வாங்க நம்ம எங்கே போகணும்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு தான் போயிருந்தோம். எதற்காக அப்படின்னா மார்கழி மாதம் வந்து கோவிலுக்கு போவாங்க எல்லாருமே, வந்து அவங்கவங்க குலதெய்வ கோவிலுக்கு வந்து போவாங்க. நம்மளும் வந்து அப்படி தான் வந்து போயிருந்தோம். போயிட்டு என்னென்ன பண்ணோம், என்ன எப்படி நம்ம எதற்காக போயிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டீட்டெயில் விலாகில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கோவிலுக்கு போனதையுமே பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து இது வந்து என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா தாமரை குளம்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம கோவிலில் வந்து தாமரை குளம் வந்து அங்கே முன்னாடியே இருக்கும். பூக்கள் வந்து இல்லை, எப்போவுமே வந்து க்ரீனிஷாக வாடாமல் அப்படியே அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம அதை கொஞ்சம் நேரம் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே கோவிலில் பார்த்திங்கன்னா புறா வந்து இவ்வளோதான் இல்லை, அவ்வளோ புறாக்கள் இருக்கும். அது என்னால் வந்து வீடியோ ஷூட் பண்ண முடியல, ஸோ அதனால் நான் எடுக்கலை. அவ்வளோ புறாக்கள் இருக்கும், பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு தரிசனத்தை முடிச்சுட்டு வந்து பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. பொங்கல் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு சைடு வந்து பொங்கல் ரெடியாச்சு, ஒரு சைடு பொங்கல் விழுந்ததுக்கு அப்புறம் வந்து கெடா வந்து வெட்டுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து பொங்கல் வந்து விழுற ஸ்டேஜில் இருக்குது. பொங்கல் விழுந்ததையும் அடுத்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அங்கே வந்து நிறைய இருந்துச்சு, நமக்கு எது வேணாலுமே வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து பொங்கல் வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. பொங்கல் வச்சு முடித்ததுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அங்கங்கே உட்காந்துட்டு பூண்டு வெங்காயம் இதெல்லாம் வந்து தொளிச்சாங்க. தொளிச்சிட்டு நம்ம வந்து கோவிலை சுற்றி பார்க்கலாம், சரி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கோவிலை சுற்றி காட்டலான்ட்டு வர்றதுக்கு முன்னாடி வந்து சரி கெடா வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெடாவுக்கு வந்து தீர்த்தமெல்லாம் போட்டு இது பண்ணாங்க. கெடாவுக்கு வந்து தீர்த்தமெல்லாம் போட்டாங்க. அது வந்து அந்த துளுக்க வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி துளுக்க வெட்டு துளுக்கி வச்சு அப்படின்னா அடுத்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம வந்து அந்த இடத்துல வந்தாச்சு. வந்துட்டு இது வந்து கோவிலோட என்ட்ரன்ஸ். இப்போ வந்து ஒர்க்கு போயிட்டுருக்கு. அதற்கு அடுத்து வந்து இதுக்கு பெயிண்டிங்லாம் கொடுத்துட்டு கும்பாபிஷேகம் வந்து பண்ணுறதா வந்து கோவில் சார்பாக வந்து எல்லோரும் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. மேபி பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி அந்த சமயத்தில் வந்து கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்மாக தெரியல. சரி ஓகே அதை விடுங்க, நம்ம வந்து கோவிலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தாமரைக்குளம் வந்து இருக்குது. தாமரைக்குளத்தில் வந்து பூக்கள்லாம் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் கோவிலில் வந்து முன்னாடி வந்து என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். கோவில் பார்த்துட்டு அப்படியே பேக் சைடு வந்து ஒரு விசிட் போயிட்டு அப்படியே ஃப்ரண்ட்டில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணோம். அந்த காலத்தில் கட்டின கோவில். இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்து டெவலப் பண்ணி நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க. கோவில் வந்து அவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கும். போனால் அவ்வளோ அமைதிகள் கிடைக்கும் இந்த கோவில். இது வந்து கோவிலை சுற்றியும் பார்த்திங்கன்னா வெற்றிலை கொடி இதெல்லாம் இருக்கும். இந்த கோபுரத்தில் தான் வந்து புறாக்கள் வந்து அவ்வளோ புறாக்கள் இருக்கும். பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த புறாக்கள்லாம் பார்க்கும்போது அப்படியே மனசுக்கு ஒரு திருப்தி கிடைச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து புறாக்கள்லாம் பார்க்கும்போது நீங்கள் எந்த அளவுக்கு பார்க்க பார்த்துட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம கோவிலெலாம் சுற்றி பார்த்துட்டு ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செடிகள் வந்து அவ்வளோ செடிகள் இருக்கும். இப்போ எல்லாமே வந்து கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அது தளர விட்டு துளிர விட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கோவில்லாம் வந்து ஒரு விசிட் பார்த்துட்டு அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். நம்ம கோவில் வந்து அதாவது பழமொழியே சொல்லுவாங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு. மக்களாகிய நீங்களும் வந்து கோபுர தரிச தரிசனத்தை வந்து மேற்கொண்டுக்குங்க. கோபுர தரிசனம் வந்து ரொம்ப நல்லதுமாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து சுண்டல் வந்து கிடச்சிச்சு. சுண்டல் சாப்பிட்டு சக்கரை பொங்கலும் வந்து கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு அடுத்த ப்ராசஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து எங்கடா வீடியோ காணாதான்னு பார்ப்பீங்க, உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸுக்காக வந்து விட்டுருக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதில் வந்து முடிஞ்சால் நான் வந்து புறா வந்து கவர் பண்ணலான்னு தான் வீடியோ எடுத்தேன். பட் கவர் பண்ண முடியல. அடுத்து பார்த்திங்கன்னா டேபிள்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. அரேஞ்ச் பண்ணிவிட்டு என்ன எதுக்காக அப்படின்னா சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்றதுக்காக வந்து டேபிள்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. அரேஞ்ச் பண்ணிவிட்டு தேங்காய் பழம் இதெல்லாமே வந்து பூஜையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. அதாவது கறி சாப்பிட்டோம் அப்படின்னா ரிட்டன் வந்து கோவிலுக்குள்ளே வரக்கூடாது, மண்டபத்தில் இருந்துட்டு அப்படியே கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து என்னென்ன செஞ்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசிட் பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கறி கறி குழம்பு, அடுத்து வந்து தண்ணி குழம்பு, அடுத்தது ரசம் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமாக வச்சு அடிப்பொலியாக வந்து நாக் அவுட் பண்ணியிருந்தாங்க வேறு லெவலில். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கோவில்லாம் வந்து ஒரு ரீகேப் இன்னொரு டைம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே பார்த்துட்டு நம்ம வந்து ரிட்டன் கிளம்பியாச்சு. இந்த வீடியோவில் வந்து இதுதான் வந்து உங்களோட ஷேர் பண்ணேன். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Tata bye Sai see you.